Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார் சாதம் ரொம்ப டக்குன்னு எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு சாப்பாட்டு அரிசியும் அதே கிளாஸில் முக்கால் கிளாஸ் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். தனித்தனியாக ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் துவரம்பருப்பு, 10 பல்லு சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகாய், 10 பல்லு ரசப்பூடு, தக்காளி 3, கேரட் ஒன்றே ஒன்று நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கத்திரிக்காய் 2 கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு 2 பங்கு தண்ணி வைக்க போகிறோம். ஒரு கிளாஸ் அரிசி ஒரு கிளாஸ் பருப்பு கணக்கு பண்ணி 2 கிளாஸுக்கு 4 கிளாஸ் தண்ணி வைக்கணும். 2 கிளாஸ் நம்ம அந்த ஊற வச்ச அரிசியும் பருப்பையும் ஊற வச்ச தண்ணியவே இப்போ எடுத்துக்கிட்டோம். இது 3 கிளாஸு, 4 கிளாஸ் அளவுக்கு. இப்போ ஒரு கிளாஸ் காய்கறிக்காக வச்சுக்கிறோம். 5 கிளாஸ் அளவுக்கு ஊற்றி நல்லா குழைவாக வேக வச்சுக்குவோம். இதில் மேற்கொண்டு வேறு சாம்பார் காய்கள் எதுவும் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கோங்க. 1க்கு 2 பங்கு தண்ணி வைக்கணும். அதாவது 2 கிளாஸ் அரிசியும் பருப்பும் சேர்ந்து 2 கிளாஸ் எடுத்திருக்கோம். 4 கிளாஸ் தண்ணி காய்கறிக்கும் சேர்த்து நான் எடுத்திருக்கேன். மஞ்சள் பொடியும் சாம்பார் பொடியும், மஞ்சள் பொடி அரை ஸ்பூனு, சாம்பார் பொடி 1 ஸ்பூன் சேர்த்து இதில் உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம். இது ஒரு 2 விசில் வச்சு 5 நிமிஷம் சிம்மில் வச்சுருவோம். இது இப்போ வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். நம்ம அடுப்பில் கடாயை வச்சுட்டு அரை ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்த மசாலா சேர்க்கணும். இது நல்லா கடலைப்பருப்பு கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு நேரம் ஆகும். உளுந்து கூட வேகமாக கலர் மாறிடும். இது வந்து கொஞ்சம் கலர் மாற நேரம் ஆகும். நல்லா மாறினதுக்கப்புறம் மிளகு அரை ஸ்பூனு, வெந்தயம் 1/4 ஸ்பூனு எடுத்துக்கோங்க. எவ்வளோ எல்லாமே கம்மியாகவே எடுத்துக்கோங்க, அப்போனா தான் கரெக்டாக இருக்கும். அரை ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் மல்லி. இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஸ்மெல் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. மல்லியோட ஸ்மெல் தெரியணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் தட்டிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்து பொடியாக்கி வச்சுக்குவோம். இப்போ நம்ம தாளிப்பு கொட்டுறதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுந்தம்பருப்பு சீரகம் போட்டு தாளிச்சுக்கிறோம். கடுகு நல்லா வெடித்த உடனே கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். 4 வத்தலை முழுசாகவே போட்டுக்கலாம்.
இது நல்லா பிரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம மிக்சியில் அடித்து வச்சோம்ல பொடி, அந்த பொடியை இதில் கலந்துக்குவோம். எண்ணெய் கூட கொஞ்சம் ஊற்றுனோம்னா இன்னும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். நான் இதில் கம்மியாக ஊற்றுனதுனால கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த பொடியை நல்லா எண்ணெயிலே பிரட்டி விடுங்க. அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே பிரட்டி விடணும். இன்னும் கொஞ்சம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருந்தோம்னா தேவையில்லை. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறோம். இல்லைன்னா இறக்குறப்ப நெய் சேர்க்குற மாதிரி இருக்கும். நான் இப்போவே மசாலா போடே சேர்த்துக்கிறேன், இல்லைன்னா கரிஞ்சிடக்கூடாது, அதுக்காக தான். இதில் அப்படியே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு சின்ன சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி நல்லா கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிக்கிறேன். ஒரு கிளாஸ் தண்ணியும் ஊற்றி இது நல்லா சாம்பார் பொடியோட ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கரெக்டாக இருக்கும், காரம் கூடலாம் இருக்காது. நான் வத்தல் கம்மியாக தான் போட்டிருக்கோம். நம்ம இப்போ செஞ்சு இப்போவே சாப்பிட போகிறோங்கிற மாதிரி இதெல்லாம் செய்யுங்க. சாம்பார் சாதம்லாம் காலையில் பண்ணி மதியத்துக்கு எடுத்து வச்சா நல்லா இருந்த மாதிரி தெரியாது. பாருங்கள், சாப்பாடு நல்லா பூவாக மலர்ந்து நல்லா வெந்திருக்கு. காய்கறிகளோடு சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. ரொம்ப காய்கறிகள் நிறையாவும் சேர்க்காதீங்க, இது கொஞ்சம் கொஞ்சம் எல்லா காய்கறி இருந்தாலுமே ஒன்று ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்பு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுக்குவோம். நான் எல்லா குழம்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மொத்தமாக ஊற்றியாச்சு. இதுக்கு கரெக்டாக இருந்தது. நல்லா தள தளன்னு இருக்கும் சாம்பார் சாதம், சூப்பராக இருக்கும். நல்லா கிளறி கிளறி விட்டுட்டு அந்த குழம்போட இது எல்லாத்துலேயும் படுற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்து கலந்துக்கோங்க. நம்ம சாப்பாட்டோடய சேர்த்து போட்டிருந்தோம்னா பருப்பு கொஞ்சம் முழிச்சிக்கிட்டே இருந்த மாதிரிக்கு இருக்கும், அதனால தான் நம்ம சேர்க்கலை. இப்போ நல்லா கலந்து விட்றப்ப தூள் உப்பு கலந்துட்டு கலந்து விட்டோம்னா ரெண்டும் ஒன்றா கலந்துரும். ஒரு டேபிள் ஸ்பூன் கலந்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த சாம்பார் சாதம் கண்டிப்பாக ஒரு 4-5 பேர் சேர்ந்து சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். நல்லா கழுவி கட் பண்ணி வச்ச மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சாம்பார் சாதம் டக்குன்னு செஞ்சாச்சு. இதுக்கு அப்பளம் பொரித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.